அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கான எபிசோடில் இதை இதைத்தாங்க எதிர்பார்த்தோம். காவேரியும் விஜயும் ஓப்பனாக பேசணும், அவங்க மனசில் இருக்கிறத ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி காவேரி மனசில் என்ன இருக்குது, அவங்க விஜய் பற்றி எந்த மாதிரிலாம் யோசித்துருக்காங்க, ம் அவங்க எதை எந்த எதை நினச்சி இவ்வளோ நாள் பயந்துட்டு இருந்தாங்க, நம்ம காவேரி வந்து ஓப்பனாக பேசணும் அப்படின்னு நினச்சது, விஜய் கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சது எல்லாத்தையுமே இன்றைக்கி வந்து போட்டு உடச்சிட்டாங்க. இன்னும் இருக்குது அப்படிங்கிறது தான். நாளைக்கு எபிசோட்லேயுமே வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அவங்க ஏதாவது பேசி ஏதாவது முக்கியமாக முடிவு எடுக்கும்போது அவங்க அம்மா வரப்போகிறாங்க, இதுலேருந்து தெரிஞ்சு போச்சு. ஆனால் விஜய் மனசில் என்ன இருக்குது, காவேரி மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத அழகாக ரெண்டு பேருமே தெளிவாக இந்த மாதிரி உட்காந்து பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை தான் பண்ணணும் அப்படின்னு நானுமே எதிர்பார்த்தேன். கண்டிப்பாக அது நடந்திருக்கு அப்படிங்கிறதான். ஆனால் காவேரி மனசில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி நல்லாவே தெரிஞ்ச விஷயம். அதாவது எல்லா விஷயங்களுமே, அதாவது விஜய் பண்ணிட்டு அவர் வந்து காமெடியாக தான் அவர் வந்து சீரியஸாக எடுத்துக்காமல் ஜாலியாக தான் பண்ணிகிட்டு இருந்தார். அது காவேரிக்கு புரியாது இல்லையா? ம் காவேரி வந்து நம்ம வந்து பயத்தோடய அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கோம், காசு வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது ஒரு பொண்ணுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம். அதை வந்து ஓப்பனாக பேசுகிறாங்க, தெளிவாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி மகாநதியில் இன்றைக்கான எபிசோடில் வந்து விஜய் காவேரியோட அக்ரிமெண்ட் மேட்ரு இன்றைக்கி கூட அது வந்து க்ளோஸ் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஸ்பீச்சாக வந்து நம்மளோட லட்சுமி பிரியா வந்து காவேரி வந்து சூப்பராக வந்து பேசியிருக்காங்க விஜய்கிட்ட. அவர்கிட்ட வந்து அழகான அவரும் அந்தந்த இடத்துல நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன் எனக்கு தெரியலை அப்படின்னு அவர் சொல்ல வராரு. அதே மாதிரி இனிமேல் நான் பண்ண மாட்டேன், எப்போ இருந்து நான் உங்களுக்கு என் மேலே லவ் வந்தது, எப்போ இருந்து உங்க காதல் வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. அதையுமே வந்து அவர் அழகாக வந்து சொல்கிறாரு. அது ரொம்ப பிடிச்சிருந்தது, கண்டிப்பாக நிச்சயமாக ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் நீங்கள் நிவின்கிட்ட பேசுனதுலேருந்து நிவின்கிட்ட பேசிட்டு நிவின் வந்து சொல்லும்போது காவேரிக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது அந்த டைமில். நம்ம அதெல்லாம் நோட் பண்ணணும் இல்லையா? அப்போ நிவின்கிட்ட பேசியிருக்காரு அப்படிங்கிறப்ப அப்போ நம்மளை பற்றின என்ன நினப்பு இல்லை, நம்மளை அனுப்பி வச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னு தான் எந்த ஒரு பொண்ணும் யோசிப்பாங்க. அதை தான் காவேரியும் யோசிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அதை அதை மனசுலேருந்து அவங்க ஷேர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லும் போது தான் விஜய்க்கு வந்து நம்ம அடுத்து எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவர் தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு யோசிப்பார். அது மட்டும் இல்லை, இனிமேல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாதுன்னு யோசிப்பார் கண்டிப்பாக. அப்போ வந்து நிச்சயமாக காவேரி வந்து ஆல்ரெடி, அதாவது விஜய் வந்து பண்ணுறது எல்லாமே காமெடிக்கு தான் பண்ணுறாரு, சீரியஸாக பண்ணல, நம்மளை வெறுப்பேற்ற தான் பண்ணுறாரு அப்படின்னு யோசித்திருந்தாலுமே ஆனால் அது ஒரு சில விஷயங்கள் தடுக்க தானே செஞ்சுது. இந்த அக்ரிமெண்ட் மேட்ரு, பணம் வாங்கினது, அவர் ஓப்பனாக பேசாதனால ஓப்பனாக நம்மளும் போய் கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து காவேரி இருந்தாங்க இல்லையா? அதனால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு பொண்ணாக நம்ம யோசனை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவங்க அவங்கள டிபெண்ட் பண்ணி நம்ம இருக்கிறப்போ அப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் இப்படி என்ன யோசிக்கிறீங்க, நான் இப்படி யோசிக்கிறேன், இப்படி நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்க முடியாது. ஒரு பயத்தோடு தான் இருக்கணும். நிச்சயமாக காவேரிக்கு அந்த பயம் இருந்தது. நம்மளே பார்த்து அவ்வளோ கஷ்டப்பட்டோம் இல்லையா? ஆனால் விஜய் பண்ணது எல்லாமே வந்து காவேரியை வெறுப்பேற்றுறதுக்கு, காவேரியை ச அதாவது காமெடியாக வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாரே தவிர்த்து அவர் சீரியஸாக பண்ணலை அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிஞ்சுது. ஆனால் நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம், ஓப்பனாக பேசுங்க ஓப்பனாக பேசுங்க அப்படின்னு தானே சொல்லிட்டு இருந்தோம். நிச்சயமாக இன்றைக்கான எபிசோடில் வந்து காவேரி இவ்வளோ பேசியிருக்காங்க, விஜய் அதுக்கு தகுந்த மாதிரி மாதிரி பதில் சொல்கிறாரு. ஆனாலும் அதை காவேரி புரிஞ்சுப்பாங்க. காவேரி வந்து நல் அதாவது மெச்சூர்டான பொண்ணு தானே, அதனால் வந்து கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க விஜயை பற்றி. விஜய் அதாவது எப்போ என் என்னை மேலே உங்களுக்கு லவ் வந்துச்சுன்னு கேட்கும்போது அழகாக சொன்னார் இல்லையா, சூப்பராக இருந்தது. அது என்ன மக்களை சொல்கிறீங்க, உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள்.